முட்டை நூரா சீட்டல இறாக்கு ஏரடி பம்மி கேரே பச்சோடா காக்கையடா அங்கோ கேரடா அங்க கேர இந்த அடிட்டான்டா அது கன கேர நெண்டயாட்டானே அது கேரடா அக்கறக்க கேரடா நாடா கேரடா இடு வந்து கேர அது என்ன எடுத்தா சீரு வெ கலிக்கல்லா கேரானே நீ கேரி கேர

പരിരെ ഇല്ല പരി തീരണാ അങ്ങോട്ട് നിന്നേ ഇരിക്കണം ഫുൾ കളിക്കല്ലേ നിന്നടാ കളിക്കല്ലേ ഏറായി കളാടാ ആടാ കണ്ടുവാ ඌടേ പിടിച്ചിരിക്കായി ඌടേ